புரியாம இருக்கோம். பெரும்பான்மையா இருந்து ஆனா நமக்கான உரிமையை நமக்கான உரிமைகளை நம்ம மீட்டெடுக்க முடியாம இருக்கிற காரணமே நம்ம குடிக்கு அடிமையா இருக்கோம். ஃபர்ஸ்ட் அதை நம்ம ஃபர்ஸ்ட் தவிர்த்தா மட்டும்தான் நமக்கான உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். இங்க கல்லுப்பட்டியில நம்ம பெரும்பான்மையா இருக்கோம். ஆனா இன்ன வரைக்கும் நமக்கான உரிமை எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா இல்ல சேர்மனே இப்ப நம்மால இருக்கான். ஆனா சேர்மனுக்கு எத்தனையோ எங்க இருந்தோ வந்தவன் போனவன் எல்லாம் இப்ப ஆளான்னு நினைக்கிறேன் கல்லுப்பட்டிய. ஆனா நம்ம விடுறது காரணம் காரணம் என்ன தெரியுமா? நம்ம குடிமைக்கு குடிக்கு அடிமையாகிட்டு அவன் சொல் அவனுக்கு அடிமையாவே இருக்கும். அதெல்லாம் மீட்டு திருந்தனை நம்ம குடியை ஃபர்ஸ்ட் விட்டா மட்டும்தான் நம்ம சுய சிந்தனை சிந்திக்க முடியும். சிந்திச்சா மட்டும்தான் நமக்கான உரிமைகளை எப்படி மீட்டெடுக்க முடியும். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இன்ன வரைக்கும் ஓட்டு போட்டோம். நமக்கு இன்ன வரைக்கும் என்ன கிடைச்சிருக்கு? ஒண்ணுமே கிடைக்கல. கொடி பிடிச்சோம், கோஷம் போட்டோம். சாதாரண கிளை செயலாளர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இன்ன வரைக்கும் வேற ஏதோ மேல ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்களா? யாருமே கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலையும் தேர்தல் அறிக்கை வச்சாங்க. இங்க க-, கல்லுப்பட்டியில பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சிலை வச்சு தரேன்னு இந்த தொகுதியின் எம்எல்ஏ ஆர் பி உதயகுமார் இன்ன வரைக்கும் நம்மளை முட்டாளா தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நம்மளை கொடுக்கவே இல்லை. அது என்ன காரணம்? நம்மளும் போய் கேட்கல. கேட்காதனால என்ன, நம்ம நூறுக்கு ஐம்பதுக்கு அடிமையா இருக்கோம். அதை கேட்கிற வர்ற டயத்துக்கு நம்ம ஓட்ட போட்டுறோம். அதனால நம்மளை பத்தி எதுவுமே யோசிக்க மாட்டேன்றா. ஏன்னா நம்ம க-, நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டேன்றாப்புல. அப்படி சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்னா நம்மளா நமக்கு சரியான உரிமைகளை மீட்டெடுக்கிறக்காண்டி சமநிதியார் வந்திருக்காரு. அதற்கு அதில் தமிழர் தேசம் கட்சியில எல்லாருமே பயணிச்சு நமக்கான உரிமைகளை மீட்டெடுப்போம். அனைவருக்கும் வணக்கம்.
அடுத்தபடியாக தமிழர் தேச கட்சியின் மாநில மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் அன்பு எழில் அவர்கள் எழுச்சி உரையாற்றுவார்கள்.
பேரரசர் பெரும்பிடுகு நமது தந்தை பெருமுடுகை வணங்கி நமது முத்திரையர்களின் வளையர்களின் தலைமை ஏற்று வந்திருக்கின்ற நமது சமநீதி போராளி செல்வகுமாரை போற்றி உங்கள் அனைவரையும் இந்த பெரிய கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னடா நேரமானனால நான் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கூறி விடைபெறுகிறேன் நினைக்கிறேன். அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு தகப்பன் எப்படி இருக்கிறானோ அப்படித்தான் அந்த பிள்ளைகளும் வளரும். அதே மாதிரி நமது சமுதாயத்தில் பல பிரிவுகள் இருக்கின்றது. அது எல்லாமே ஒழுங்கற்று போயிருக்கிறது. இன்றைக்கு ஒரே தலைமை கே கே செல்வகுமார் தலைமையிலேயே நடைபெறுகின்ற இந்த தலைமையை அனைவரும் ஏற்று கண்டிப்பான முறையில் செயல்பட்டோம் என்ற ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலேயே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த வளையர் சமுதாயத்தை மற்ற கட்சியினரும் பின்பற்றி வர வேண்டியிருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் திராவிட கட்சிகள் மட்டும்தான் சாதி இல்லை சாதி இல்லை, நாங்கள் திராவிட கட்சி, நாங்கள் சம கட்சி, சமநீதி கட்சி என்று சொல்கிறார்கள். ஆனால் பொய்யான பிரச்சாரம் என்பதை எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் வந்து இன்றைக்கு சாதியின் அடிப்படையிலே தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வருங்காலமெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லா பக்கங்களிலேயே சாதி வாரி கணக்கெடுப்பு நடக்க போகுது. அந்த அதுல வந்து நம்ம பெரும்பான்மையா இருக்கிறோம். ஆனா நம்ம சாதியை வளையர் என்று எந்த இதுல சேர்க்கணுங்கிற முறை தெரியாம இருந்துகிட்டு இருக்கோம். அதனால இன்னைக்கு நடக்கின்ற இந்த கூட்டத்தின் மூலம் ஒவ்வொரு வளையரும் நம்ம வளையர் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலேயே முதல் முறையாக ஒரு எழுச்சுரையை ஆற்றி எல்லாரையும் ஒன்றிணைத்து கொண்டிருக்கின்ற இந்த சமநீதியார் வழியில் நடப்போம். இதுபோக தமிழகத்தில் மட்டுமல்ல, ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் தலைவருடன் கேரளா சென்றிருந்தேன். அங்கேயும் நமது தமிழர்கள் வள வளையர் தான் அதிகமாக இருக்கிறோம். அவங்களையும் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் அடுத்த முறை இதே சாமி கும்பிடும் நேரத்தில் எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கூடியிருக்கிறார்கள். ஸோ தமிழகத்திலே மொத்தத்தில் நமது வளையர் சமுதாயம் தான் பெரும்பான்மையாக இருக்கின்றோம். ஆனால் நம்ம எல்லா விதத்திலையும் சிறுபான்மையாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கையாக நமது மாநில செயற்குழு கூட்டத்தில் ஒரு திட்டம், முக்கியமான திட்டம் ஒன்று அறிவிக்க போறாங்க. அந்த அறிவிப்பின்படி ஒவ்வொரு கிராமமும் அந்த தமிழர் தேசம் கட்சியினுடைய கொள்கை பரப்பு நடைபெறுகிறது. அதில் கண்டிப்பாக எல்லாரும் கலந்து கொண்டு நமது தமிழர் தேசம் கட்சியினுடைய நோக்கங்களை எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வளையர் சமுதாயம் மட்டும்தான் தமிழகத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் போதும். இன்னைக்கு சாராய கடையில் தமிழன் தான், அதுலேயும் வளையந்தான் போய் சாப்பிட்றோம். காலையில் எந்திரிச்ச உடனே வேலைக்கு போகிறோம், சாயங்காலம் வந்த உடனே சாராயம் அடிச்சுட்டு படுத்துக்கிறோம். நம்ம காலையிலேருந்து உழைச்சி அவனுக்கு வரியை கட்டுறோம், அதுக்கு மிச்சம் இருக்கிற காசை தண்ணியை குடிச்சிட்டு அவனுக்கு மீதி காசையும் கொடுத்துட்டு வந்துடுறோம். ஆனால் ஏழ்மையாக மட்டும்தான் இருக்கிறோம். அவன் எல்லாரையும் இங்கே நினச்சி பார்த்து வளையர் சமுதாயம் தண்ணி அடிக்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறான். ஒட்டு போடுவான் காசுக்காக, இரநூறுவா கொடுத்தா போதும், ரொம்ப தெளிவாக இருப்போம். யார்கிட்ட காசு வாங்குறோமோ அவனுக்கிட்ட வந்து நியாயமாக இருப்போம்.
அது வந்து நம்ம வீரமுத்திரையனுடைய ரத்தத்துல வந்தது. நல்லா புரிஞ்சுக்கிறணும். நம்ம ஏமாளியா மட்டும்தான் இருக்கோம். நீ வாங்கிக்க, காசை வாங்கிக்க, அது நம்ம காசு தான். ஆனா ஓட்டு போடுறது தெளிவா நம்ம வீரமுத்தரையர் முத்திரையர் சம சங்கமும் தமிழர் தேசம் கட்சியும் இணைஞ்சு நிற்கக்கூடிய எந்த இடத்துல நம்ம வளையம் நிற்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் ஓட்டு போடணும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அனைவரும் அதை பயன்படுத்தி வழிநடை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தமிழர் தேச கட்சியின் மாநில செயலாளர் மதுரை மைந்தன் V M S Azhagar Ambalam அவர்களை எழுச்சியுரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். தமிழர் தேசம் கட்சிய சமநீதி போராளி அண்ணன் செல்வகுமார் அவர்களே கல்லுப்பட்டி கிராமத்தின் சார்பாகவும் மதுரை தென் மாவட்டம் சார்பாக வருக வருக என வரவேற்று, தலைமையிலிருந்து வந்திருக்கக்கூடிய குருமணி அண்ணன் அவர்களையும் மற்றும் மாவட்ட, மாநில, ஒன்றிய, கிளை அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் கே கேசின் அன்பு தம்பி விஎம்எஸ் அவர்களின் மாலை நேர வணக்கம். இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்த வீர அம்பலம் அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய பகுதி இளைஞர்களுக்கும் ஊர் பெரியவர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக மீண்டும் நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த கண்ணப்பர் உற்சவ விழா வருடந்தோறும் சிறப்பாக நடைபெறுகிறது. அதற்கு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் முன்னாடி நடத்தினாங்க. இப்ப அதே வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சி இணைந்து நடத்தும் இந்த விழாவை கண்காணிக்கும் கிராம பொதுமக்களும் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் சிறப்பாக வரவேற்ற வரவேற்றார்கள். அதுபோல வருடந்தோறும் இந்த கண்ணப்பர் உற்சவ விழாவை நாம் சீரும் சிறப்புமாக கொண்டாட வேண்டும். இந்த முறை இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னா அடுத்த முறை இன்னும் மக்களை அதிகப்படுத்த வேண்டும். இந்த கண்ணப்பனார் உற்சவ விழாவை தென் தமிழகமே கொண்டாட வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பத்து இருபது கிராமம் தான் கொண்டாடுறோம். குறிப்பா தென் தமிழகத்தில் மட்டும்தான் கண்ணப்ப நாராயணனுடைய சிலை கல்லுப்பட்டி கிராமத்தில் அமைந்திருக்கிறது. அதற்கு இந்த கிராம மக்களுக்கு தமிழர் தேசம் கட்சியும் வீரமுத்திரை முன்னேற்ற சங்கமும் நன்றியை தெரிவித்துக் கொள்வது. எதற்காக கேட்டீங்கன்னா, இந்த கண்ணப்ப நாயனார் வம்சம்தான் இந்த முத்தரையர் கொடி. அதற்காக இந்த சிலையையும் இங்கே கோயிலை அமைத்த கிராமத்தாருக்கும் கல்லுப்பட்டி பொதுமக்களுக்கும் நன்றி. அடுத்த முறை இன்னும் பல கிராமங்களில் இருந்தும் தென் மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட பல்லாயிரம் மக்களை சேர்க்க வேண்டும். அதற்கு தமிழர் தேசம் கட்சியும் வீரமுத்திரை சங்கமும் முன்னிற்கும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தமிழர் தேச